ஸ்ரத்தை மிகவும் கவனம் தேவைப்படுகின்றது. அப்படி நாம் செய்தால்தான் அந்த தெய்வ காரியம் நிலையாக நடக்கும். அந்த நிலையாக நாம் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றால் அம்பாளிடத்திலே நாம் பக்தி கொள்ள வேண்டும். ஸ்ரத்தை மிகவும் ஸ்ரத்தையாக இருக்க வேண்டும். அதிலே நாம் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த பக்தி ஸ்ரத்தை அம்பாளிடத்தில் உள்ள அந்த சிறப்பாக அம்பாளுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே மனதோடு கூட நமது ஆலயத்தினுடைய அந்த அர்ச்சகர் குடும்பங்கள் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அவ்வகையிலே நாம் எல்லோரும் எல்லா விதமான பயன்களையும் பெற வேண்டும். இது உலகக்ஷேமத்திற்காக செய்யக்கூடிய ஒரு பெரிய யாகம். அதனால இந்த சண்டி ஹோமம் என்பது மிகவும் உன்னதமானது. அம்பாளுக்குரிய யாகத்திலே மிகவும் உன்னதமான யாகம் சண்டி யாகம் என்று சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த சண்டி ஹோமத்தினுடைய நிறைவு பகுதியாக பதிமூன்று அத்தியாயங்கள் ஹோமங்கள் சேவிக்கப்பட்டது. நேற்று மாலை அம்பாள் சன்னிதானத்திலே ஒரு ஆவர்த்தி பாராயணம் செய்தார்கள். எத்ரை ததை பட்யதே சம்யகே நித்யம் ஆயதனே மம சதானத தியோக்ஷாமி சாநித்தியம் தத்ரமே ஸ்திதம் என்று இதிலே வாக்கியம். எத்ரை ததை பட்யதே, எந்தெந்த இடத்திலெல்லாம் இந்த தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய இந்த பாராயணம் நடைபெறுகின்றதோ அந்தந்த இடத்திலெல்லாம் நான் இருந்து அந்த பாராயணம் செய்யக்கூடியவர்களையும் அந்த இடத்தையும் நான் காக்கின்றேன் என்று அன்னை சொல்கின்றார். எத்தனைதற் பட்டதே தம்மைக்கு நித்தியம் ஆயத்தனே நம, யாரெல்லாம் என்னை ஆராதனம் செய்கின்றார்களோ என்னை ஆராதனம் செய்யக்கூடிய அனைவருக்கும் நான் எல்லா விதமான புண்ணியங்களையும் கொடுக்கின்றேன் என்று அம்பாள் சொல்றார்.
भुवनेश्वरी चण्डिकायै नमः। धूपमाग्रापये। भुवनेश्वरी चण्डिकायै नमः। दीपं प्रदर्श्ये। भुवनेश्वरी चण्डिकायै स्वाहा। कदलीफलताम्बूलमानन्दगन्धद्रव्यं।
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த
गौरी नारायणे नमो। अनेन दिव्यमङ्गलहोमेन भगवतीं पञ्चपञ्चाशत्मन्त्रात्मिकाम् एकादशाध्याकदेवतां समका।